வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம் 21ஆம் தேதி மீண்டும் ஆரம்பம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, மலேசியாவில் சிக்கிய முக்கிய புள்ளி. பிள்ளையானின் தீவுச்சேனை மீதும் அகழ்வு பணி, சபையில் கேள்வி. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரி கைது. செங்கடலில் கப்பலை வெடிவைத்து தகர்த்த கவுதி அமைப்பு. கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தில் பெரும் திருட்டு, சந்தேக நபரை தேடி வலைவீச்சு. ராஜாங்கனே தேரருக்கு எதிராக நீதிமன்றம் விடுத்த உத்தரவு, சிஐடிக்கும் பணிப்புரை. சீனாவினால் லேசர் மூலம் குறிவைக்கப்பட்ட ஜெர்மன் ராணுவ விமானம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் எதிர்வரும் 21ஆம் தேதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 24 நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் 63 மனித எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் 2 மனித எலும்புக்கூடுகளுமாக மொத்தம் 65 மனித எலும்புக்கூடுகளும் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமாதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் மருதினு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் கெகல் பத்ர பத்மேவுடன் 5 பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நதுன் சிந்தக்க விக்ரமரத்ன எனப்படும் ஹரக்கட்டாவின் மனைவியும் அவர்களில் ஒருவர் என தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த கைதுகள் குறித்து மலேசியா இன்னும் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினருக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை உட்பட இந்த நாட்டில் பல கொலைகளில் தொடர்புடைய முக்கிய பாதாள உலக கும்பலின் தலைவரான கெகல் பத்ர பத்மே கைது செய்யப்பட்டுள்ளதாக நேற்று தகவல்கள் வெளியாகின. காவல்துறை வட்டாரங்களின்படி 3 பேர் உட்பட 5 பேர் எல்லையை கடந்து தாய்லாந்திற்கு தப்பிச் செல்ல முயன்றபோது மலேசிய காவல்துறையினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெகல் பத்ர பத்மே என்பவர் இலங்கையில் தேடப்படும் குற்றவாளியாக சர்வதேச சிகப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாவார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் தீவுச்சேனை மீது ஏன் இன்னும் அகழ்வு பணி விசாரணை மேற்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொறுப்புக்கூறல் என்பது நல்லிணக்கம் உருவாக முக்கிய விடயமாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உள்ளது. இதன்படி செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நீதி மறுக்கப்பட்டது என்பது நல்லிணக்கத்திற்கு பாதகமான ஒரு விடயமாக அமையும்.
செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 15 மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1998-99 காலப்பகுதியில் சோமரட்ன ராஜபக்ச எனும் நபர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 15 மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வெச்சங்கள் ஸ்கொட்லாந்தில் கிளாஸ்கோவில் உள்ளதாக அறிகிறோம். ஏன் இவற்றை இலங்கை அரசாங்கம் ஆய்வு செய்யவில்லை? DNA பரிசோதனை இலங்கை அரசாங்கத்திற்கு மேற்கொள்ள வசதிகள் இல்லாத நிலையில் ஏன் இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்தின் உதவியை நாட தயங்குகிறது? அன்று இந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இப்போதும் அங்கு அகழ்வுகள் நடக்கின்றன. அரசாங்கம் செய்த குற்றங்களை அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் உள்ளன என ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனாலேயே நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்றினை எதிர்பார்க்கிறோம். அரசாங்கம் ஊழல் ஒழிப்பிற்கு விசேட அலுவலகம் ஒன்றை உருவாக்க யோசிப்பது போல் ஏன் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க அலுவலகம் அமைக்கவில்லை என கூறினார். களுத்துறை பயாக்கலையில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பயாக்கலை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த போலீஸ் அதிகாரி போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக 2 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளார். பின்னர் இந்த போலீஸ் அதிகாரி குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து 20,000 ரூபாய் பணத்தை முதலில் பெற்றுக்கொண்டுள்ள நிலையில் மீதி 1,80,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக சென்றிருந்த போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஏமனைச் சேர்ந்த கவுதி கிளர்ச்சியாளர்கள் சரக்கு கப்பலை தாக்கி மூழ்கடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா, கவுதி என பல கிளர்ச்சியாளர்கள் குழு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபடுவது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த பல ஆண்டுகளாக சவுதி வணிகத்திற்கு வில்லனாக விளங்கி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை தாக்குவதும் மாலுமிகளை பணைய கைதிகளாக பிடித்தும் சென்றது. இந்த நிலையில் சமீப காலமாக செங்கடலில் அவர்கள் ஆதிக்கத்தை அமெரிக்கா கட்டுப்படுத்தியிருந்தது. ஆனால் தற்போது செங்கடலில் பயணித்த எட்டர்னிட்டி சி என்ற சரக்கு கப்பலை தாக்கியுள்ளது ஹவுதி குழு. இதில் கப்பல் பணியாளர்கள் 3 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் கப்பலின் அடித்தளங்களை ஹவுதி குழு பலமாக சேதம் செய்ததால் கப்பல் மூழ்கத் தொடங்கியுள்ளது. கப்பலில் இருந்து 25 பேரில் 6 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் கப்பலை மீட்கும் முயற்சிகள் தோல்வி அடைய அது முழுமையாக கடலில் மூழ்கியுள்ளது. இதில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தக பொருட்கள் கடலில் மூழ்கியுள்ளன. செங்கடல் உலக வர்த்தக கடல் வழித்தடத்தில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தகத்தை கொண்டுள்ளது. இதனால் இந்த சம்பவம் பிற வர்த்தக கப்பல்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. கொழும்பில் உள்ள கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தில் வழிபாட்டிற்காக வருகை தந்த ஒருவரின் மடிக்கணினி உள்ளிட்ட பெறுமதியான பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன.
பிரார்த்தனைக்காக நேற்று மதியம் 12:45 மணியளவில் வழிபாட்டுக்காக வருகை தந்தவரிடமிருந்து இந்த பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. இதன்போது 2 மடிக்கணினிகள் மற்றும் ஒரு தாய்ப்பலகை, ஒரு பக்கவாட்டு கைப்பை மற்றும் ஒரு தொலைபேசி, பணப்பை மற்றும் மதிப்புமிக்க ஆவணங்கள் அடங்கிய ஒரு பை ஆகியவை இவ்வாறு களவாடப்பட்டுள்ளன. தேவாலயத்தின் கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த நிலையில் பூஜையின் முடிவில் பலிபீடத்திற்கு நடந்து சென்ற 2 அல்லது 3 நிமிடங்களுக்குள் இந்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்துள்ளார். ராஜாங்கனை சத்தரத்ன தேரருக்கு உளவியல் பரிசோதனை மேற்கொள்ள கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தேரரை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உளவியல் பரிசோதனைக்கு உட்படுத்தி அதற்கான அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டுமென நீதிமன்றம் நேற்று தெரிவித்துள்ளது. மேலும் தேரர் இயக்கும் யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்ட காணொலிகளில் ஆபாச வார்த்தைகள் உள்ளதா என்பதை பரிசோதித்து அதற்கான அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டுமென நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சத்தரத்தின தேரர் தற்போது ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாதது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் பிணையில் உள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மத சகவாழ்வுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பௌத்தத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் அனுப்பப்பட்டார். இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதம் இலங்கை ரமண மகாநிகாயத்தின் கரகசபை தேரருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அவரை பிக்கு சங்கத்திலிருந்து வெளியேற்றும் முடிவை எடுத்தது. இது தேரர் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பல சர்ச்சையான கருத்துக்களுக்கு பின்னர் எடுக்கப்பட்ட முடிவாக கூறப்படுகின்றது. அவரின் கருத்துக்கள் பெருமளவில் கவனம் பெற்றதுடன் அரசியல் மற்றும் சமுதாய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மன் இராணுவ விமானம் ஒன்றை சீன கப்பல் ஒன்று லேசர் மூலம் குறிவைத்ததைத் தொடர்ந்து சீன தூதருக்கு ஜெர்மனி சம்மன் அனுப்பியுள்ளது. செங்கடலில் ஹவுத்திகள் கப்பல் மீது தாக்குதல் நடத்துவதை தடுப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் போர் விமானங்கள் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஜெர்மன் போர் விமானம் ஒன்றின் மீது சீனாவுக்கு சொந்தமான கப்பல் ஒன்றிலிருந்து லேசர் ஒளி பாய்ச்சப்பட்டுள்ளது. அதனால் தனது கண்காணிப்பு பணியை தொடர முடியாமல் அந்த விமானம் விமான தளத்திற்கு திரும்பியுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.